அன்பு கடகராசி நண்பர்களே, உங்களுக்கு ஜூலை மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வேலையை பொறுத்தவரை உங்களுக்கு புதிய வாய்ப்புகள், வேலை தேடுறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறது தெரியும். வேலையிலேயும் உங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் அமையிறதை பார்க்க முடியும். நீங்கள் வந்து இப்போ உள்ளூர்லையா இருக்கட்டும், வெளியூர்லையா இருக்கட்டும், நீங்கள் வேலை வாய்ப்புகள் அப்படின்றத பொறுத்தளவுல நீங்கள் ரெண்டையுமே பார்க்க முடியும். இந்த இதில் உள்ளூர்லேயும் கிடைக்கும், ஒரு சில பேருக்கு அவங்க ஜாதகத்தில் வாய்ப்பு இருந்தால் வெளியூர்லேயும் கிடைக்கும். நீங்கள் நிறைய உங்களுக்கு ஒர்க்கு வந்து அதிக ஒர்க் லோடு அதிகமாக இருந்தாலும் கடைசியில் உங்களுக்கு தான் அது நன்மையாக முடியும். பண வரவு கொஞ்சம் டிலே தான் ஆகும். அதனால வந்து நல்ல செலவு வந்து அதிகமாகும். அதனால செலவு பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா பண்ணுங்க. கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணிடுங்க. புதிய இதுல முதலீடு பண்ணலான்றதை இந்த வாரத்துல நீங்க எதுவும் பண்ண வேண்டாம். உங்களுடைய பழைய பிரச்சனைகள்னா திரும்ப வரா மாதிரி இருக்கும். அதனால பொறுமையா நீங்க அணுகுனீங்கன்னா எல்லாமே நல்லபடியா இருக்கும். குடும்பத்தை பொறுத்தளவுல உங்க வீட்டுல யாருன்னு ஒருத்தருக்கு உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. நம்ம திருமண முயற்சி கொஞ்சம் தள்ளி போடலாம். இந்த வாரத்துல அது அமையறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கு. உங்களுக்கு வந்து ஏதானும் நீர் சம்பந்தமான கோளாறுகள், வயிறு சம்பந்தமான கோளாறுகள் அதெல்லாம் வரலாம். டீஹைட்ரேஷன் மாதிரி உடம்புல நீர் சத்து குறையறதுக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால தண்ணி நிறைய குடிங்க. நீர் நிறைந்த அந்த உணவுகள் வந்து சாப்பிடுங்க. அந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா நல்லது. இந்த வாரம் வந்து திங்கட்கிழமை அம்மனுக்கு பால் அபிஷேகம் பண்ணி ஓம் சந்திராய நமஹ அப்படின்னு சொல்லுங்க. அந்த நீங்க பால் அபிஷேகம் பார்க்கும் பொழுது நீங்க சந்திராய நமஹ அப்படின்னு நீங்க சொல்லிட்டே இருங்க. அதுவே உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த வாரத்துல திங்கட்கிழமை உங்களுக்கு மன அமைதிக்கும் குடும்ப ஒற்றுமைக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல நாளா இருக்கு. நன்றி.